கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் மே 18ஆம் தேதி தங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கு முன்னால் அவர்கள் கஞ்சி காய்ச்சி அந்த ஞாபகத்தை செய்து கொண்டிருந்தார்கள். பல்கலைக்கழக மாணவர்களுடைய கஞ்சி பானையை போலீசார் தூக்கிச் சென்று தெருவிலே எறிகிறார்கள். அடுப்பை சப்பாத்து கால்களால் உதைக்கிறார்கள். ஏன் போலீசாருடைய இந்த அடாவடி? ஊரெல்லாம் மக்கள் தங்களுடைய ஞாபகங்களை அந்த வடக்கு கிழக்கிலும் வாழுகின்ற மக்கள் செய்திருந்தார்கள். அம்னஸ்டி இன்டர்நேஷனல் சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் இம்முறை நேரடியாக வந்து அவர் முள்ளிவாய்க்காலுக்கும் விஜயம் செய்து தன்னுடைய வணக்கத்தை செலுத்தி, அவர் தன்னுடைய வணக்கத்தை செலுத்துகின்ற இந்த நாட்களில் இலங்கையிலே இவ்வாறான மிகப்பெரிய மோசமான அரச பயங்கரவாதம், போலீசினுடைய பயங்கரவாதம் கிழக்கிலே நடைபெற்றது. பல்வேறுபட்ட இடங்களில் நடைபெற்றது. ஒரு பல்கலைக்கழக மாணவர்கள் எந்தவித ஆயுதங்களையும் தூக்கவில்லை, அல்லது அந்த பல்கலைக்கழக மாணவர்கள் யாருக்கும் வன்முறையை சொல்லவில்லை. மிக முக்கியமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இன்றும் தொடர்ந்து போராடுகின்றார்கள் என்றால் இலங்கையிலே ஒரு சட்டம் இருக்கிறது, அந்த சட்டம் நீதியை தரும் என்று அவர்கள் பல தடவை அது தராது தராது என்று சொன்னார்கள்.
கௌரவ உறுப்பினர் நிறைவு செய்யவும்.
ஆனால் உள்ளக ரீதியில் தருகிறோம் என்றீர்கள், ஆனால் இதுவரை கிடைக்கவில்லை.
நிறைவு செய்யவும்.
ஆகவேதான் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருடைய விடயத்தில் கூட அவர்களுக்கான நீதி கிடைக்கவில்லை என்பதைத்தான் இந்த நாட்டினுடைய மிக மோசமான சட்டம் சொல்லுகிறது. கஞ்சிப்பானையை தூக்கி எறியும் போலீசாருடைய காலத்தில் எப்படி இந்த நாட்டின் நல்லிணக்கமும் நீதியும் நியாயமும் கிடைக்கும்?
நிறைவு செய்யவும்.
මියගිය ත්‍රස්තවාදීන්වත් විවෘතව සමරනවා. ඉතින් ඒකට පිටරටින් සුද්ධියත් එනවා. ඇම්නෙස්ටි ඉන්ටර්නැෂනල් වලින් ඇග්නස් කියන ඒ කාන්තාව ඇවිල්ලා අපි දකින මල් තියෙනවා.
உயிரிழந்த பயங்கரவாதிகளையும் வெளிப்படையாக நினைவு கூறுகின்றனர்.
නමුත් ඒ මල් තියන්නේ නැහැ.
அதற்கு வெளிநாடுகளில் இருந்து வெள்ளைக்காரர்களும் வருகின்றனர்.
අපේ 5000ක් විතර අතුරුදහන් වුණ අපේ සොල්දාදු.
சர்வதேச மன்னிப்பு சபையின் அக்னஸ் என்ற பெண் வருகை தந்து மலர் வைத்தார்.
ඒ මැරිච්ච සොල්දාදු එක මලක් තිබ්බේ නෑ ඔය ඇම්නෙස්ටි ඉන්ටර්නැෂනල්.
5000க்கும் மேற்பட்ட எமது படை வீரர்களும் உயிரிழந்தனர்.
තමයි ද්‍රවිඩ සන්ධානයේ සමහර මන්ත්‍රීවරු අපි දන්නවා they are glorifying the LTTE.
உயிரிழந்த ஒரு வீரருக்காகவும் சர்வதேச மன்னிப்பு சபை ஒரு மலரையேனும் வைக்கவில்லை.
LTTE එකේ තියෙන ත්‍රස්තවාදය සම්පූර්ණයෙන්ම ඒගොල්ලෝ අගය කරනවා.
இரண்டாம் நிலையில் உள்ள சில உறுப்பினர்கள் விடுதலை புலிகளை மீளுருவாக்குகின்றனர்.
ඒ වගේම තමයි ප්‍රභාකරන් ඉන්නකොට TNA එකේ නැත්නම් ද්‍රවිඩ සන්ධානයේ මන්ත්‍රීවරු ප්‍රභාකරන් ඉස්සරහා තමයි මේ ප්‍රතිඥාව ගත්තේ මේකට එන්න ඉස්සෙල්ලා.
விடுதலை புலிகளுக்கு அவர்கள் கௌரவம் அளிக்கின்றனர். பிரபாகரன் உயிருடன் இருந்தபோது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இரண்டாம் நிலை உறுப்பினர்கள் அவருக்கு முன்பதாகவே பதவியேற்றனர். இங்கு வருகை தருவதற்கு முன்னதாகவே இவ்வாறு அவர்கள் பதவியேற்றனர்.
ඒ වගේ අය කොහොමද අද මේ පාර්ලිමේන්තුවේ මේ සියලු වරප්‍රසාද භුක්ති විඳින්න ඉන්නේ කියන එක මං අහනවා.
அவ்வாறானவர்கள் பாராளுமன்றத்தின் சிறப்புரிமைகளை அனுபவிக்கின்றமை தொடர்பில் கேள்வி எழுப்புகின்றேன்.
ඒ වගේම තමයි අද වෙනකොට නැවත වරක් මේ කොටි සංවිධානය පිටරට සංවිධාන සමග අපි දන්නවා ඇමරිකාවේ කොංග්‍රස් සමාජිකයන් ඊළමට තමන්ගේ සහාය දෙන්න ඡන්ද සහ මුදල් වෙන් කරනවා.
விசேடமாக அமெரிக்காவின் காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஈழத்துக்கு ஆதரவை தெரிவித்துள்ளதுடன் நிதியையும் ஒதுக்கியுள்ளனர். அங்கு விடுதலை புலிகளும் செயற்படுகின்றனர்.
ඇමරිකාවේ කොටි ත්‍රස්තවාදීන් තුන් ආකාරයකින් ක්‍රියාත්මක වෙනවා.
அவர்களுடன் இணைந்து ஜூலி சங் எனப்படும் தூதுவர் எமது உள்ளக விடயங்களுக்கு விரல் நீட்டுகின்றார்.
Tamil Americans United Political Action Committee කියලා එකක්, People for Equality and Relief in Lanka and Federation of Global Tamil Organization.
யாழ்ப்பாணத்திற்கு சென்று முன்னாள் தமிழீழ விடுதலை புலிகளின் உறுப்பினர்களை சந்தித்து சுயாட்சி தொடர்பில் கருத்து தெரிவிக்கின்றார். அமெரிக்காவில் பின் லேடனை நினைவு கூற அனுமதிப்பீர்களா என ஜூலி சங்கிடம் வினவுகின்றேன்.
ඉතින් ඒ අතර අපි දන්නවා ජූලි චං කියන ඇමරිකන් තානාපතිනි අපේ ජූලි චංගෙන් අහන්න කැමතියි. ඒක නිසා I tell as a member of parliament to Julie Chang to mind her own business.
Tamil மக்கள் மீதான இனப்படுகொலையினுடைய நினைவு வாரம் முள்ளிவாய்க்காலில் கடந்த மே மாதம் 18ஆம் தேதி தமிழர்களால் நினைவு கூறப்பட்டிருக்கின்றது. சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் அந்த நிகழ்வுக்கு வருகை தந்து நிகழ்விலே கலந்து கொண்டமை வரவேற்கத்தக்க விடயம். மதிப்புக்குரிய செயலாளர் அவர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கையை விடுக்க விரும்புகிறோம். கடந்த 12 வருடங்களாக தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் முடக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பொறுப்புக்கூறல் எந்தவிதமான முன்னேற்றத்தையும் ஏற்படவில்லை. சர்வதேச மன்னிப்பு சபையிடம் நாங்கள் கோருகின்ற விடயம், பொறுப்புக்கூறல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவையிலிருந்து மீண்டும் ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகத்திற்கு பாரப்படுத்தி செயலாளர் நாயகம் ஊடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்குரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும்.